ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சரணமையப்பா வீடியோ தான் உங்களுக்காக வந்துட்டுருக்கு.
ஆளுங்க போகிறாங்க.
நல்லா இருக்கா?
தூரமாக இருக்கு, கிட்ட இருக்கு. இந்த எனக்கு கூட ஆசையாக இருக்குங்க.
எப்படி ஏன் பார்த்தனா இதாக இருக்குமா உங்களுக்கு?
நான் முதல்ல இருந்து கேட்டேன்.
ஆமாம்.
மூணு பேர். ஆசீர்வாதம் பண்ணீங்களா சாமி? சாமி ஆசீர்வாதம் பண்ணீங்களா? ஆசீர்வாதம் பண்ணீங்களா? என்ன சொன்னீங்க? இருக்கா பாரு. நீ பாப்பா, நீ பாப்பா, நீ பாப்பா, நீ பாப்பா. ம், பார்த்து. ஆ, ஊத்திடு ஊத்து.
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, மணிகண்ட சுவாமியே சரணம் ஐயப்பா, ஐயப்ப சரணம், சாமி சரணம்.
கையார தொழுது தலையார வணங்குகின்றோம். எங்களின் வேண்டுதல்களை அனைத்து அன்பர்களின் சார்பாக உன் திருவடியில் வைக்கின்றோம்.
சாமியே சரணமையப்பா.
ஓடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வறிய ஆடாமணி ஒளிச்சோதி நாளும் கோளும் நன்னிலை பொருந்த இந்நாளில் குருமார்கள் பெரியோர்கள் முன்னோர்கள் நல்லாசி நாளும் துணை புரியவும் அவரவர்களின் குல தெய்வம் துணை இருந்து உலக உயிர்களுக்கு நலமே பெறுக. எல்லாம் வல்ல எம்பெருமானை அனுதினம் வணங்குவோம்.
சுவாமியே சரணமையப்பா.
வான்முகில் வளாது பெய்து மணிவளம் சுரந்து மாட்சிமை மிக்க நல்லாட்சி நிலை பெற்று நாட்டு மக்கள் அனைவரும் நோய் நொடியின்றி நலமாகவும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ திருவருள் புரிவீராக.
சுவாமியே சரணமையப்பா.
அருளுணர்வோடு அடியார்களை வரவேற்று வணங்கி அன்பும் அறமும் எங்கும் பரவுமாறு அன்னம்பாளிப்பு செய்யும் சிவநாயம் சிவனடியார் நாயமுடைய சிவப்புண்ணிய செல்வர் சிவத்திரு கிருஷ்ணமூர்த்தி.
எங்கள் வீட்டில் குழுவிருக்க ஐஸ்வர்யம் தருக.
ஐஸ்வர்யம் தருக.
குலமிளங்க எங்கள் வீட்டில் குழுவிருக்க வருக.
குலவிளங்க எங்கள் வாசலிலே மாக்கோலம் வீட்டினில் லட்சுமிகரம்.
லட்சுமிகரம் நெற்றியிலும் திரிசூலம் நெஞ்சில்.
திலக முதல் ராமா ராமாவன சத்தந்தோ கழகமுறை கோவிந்தா. சந்தனமும் வேலுனை வெல்க வெல்க. நல்வயிறு ஆரோகணா நாராயணா நாராயணா.
ரமண கோவிந்தா, ரமண கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா.
கோவிந்தா.
வடக்கே திருப்பள்ளி கொண்டாய் நாராயணா கோவிந்தா.
வடக்கே திருப்பதியாம் நாராயணா நாராயணா.
கோவிந்தா கோவிந்தா.
வடமதுர பள்ளி கொண்டாய் நாராயணா கோவிந்தா.
தெற்கே திருப்பதியாம்.
ஆனால் சாப்பாடு இருக்குமா? அது அந்த இடத்துல சாப்பாடு இருக்காதா? வரம்போது கண் தெரியாதாப்பா நம்மளுக்கு? அப்பா, அவங்க ஆவியார் வருவாங்க. ஆ? அவங்க ஆவியார் வருவாங்க. அம்மா, நான் பார்க்கவே இல்லைப்பா. எங்கள் அப்பா ஒரு பார்த்து போனால் கூட பரவாயில்ல, பார்க்க போவே. அப்பா சாப்பிட ஆரம்பிச்சு.
தண்ணி ஃபோர்ஸா போச்சு. போன டைம் இது வரைக்கும் தண்ணி இருந்துச்சுல்ல?
ஆமாம் ஆமாம், கம்மி தான்.
நம்ம குளிச்சது இந்த தண்ணி சுத்தி வந்த ஞாபகம் இருக்கா? இன்னும் அடுத்த வருஷம் வரல.
ஒழுகுதா?
புதுசா இன்னைக்கு தான் வந்து புதுசா வாங்கணும்.
ஒண்ணு மட்டும் ஒழிஞ்சிச்சு.
இன்னைக்கு தான் வந்துச்சு.
முடியாது.
அதனால தான்
12 மணிக்கு எடுத்தா நாளைக்கு காலை 5 மணிக்கு போவான். எவ்வளோ நேரம் பத்துன்னு இருக்கும்?
அம்மா அன்னைக்கு நடந்து தானே போவாங்க. ஏன் நடந்து போற?
அதான் நடந்து தான் போவான்.
சுதர்சன் எங்கடா போற? அம்மா அன்னைக்கு நடந்து தானே போவாங்க. நீ ஏன் பஸ்ல போற?
நானும் நடந்து தான் போவேன்.
அப்ப எங்க விடுவாங்க? பஸ்.
இந்த பக்கம் பஸ் எல்லாம் வர்றதாங்க.
எல்லா பஸ்ஸும் எல்லாமே இந்த பக்கம் வராது.